அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப் டிப்ஸ் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நான் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிப்ஸ் சொல்ல போகிறேன். அந்த 5 விஷயமும் உங்களுக்கு வந்து உங்கள் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதிய யூடியூப்பர் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஆனால் ஒரு ப்ராப்பரான கைட்னஸ் இல்லாமல் உங்களுடைய யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகாது. ஸோ எவ்வளோ வருஷம் கழித்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டுகிட்டே இருந்தாலுமே உங்களுக்கு ரன் ஆகாது. Because உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட்டில் வீடியோ போடணும்னு தெரியவே தெரியாது. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த 5 டாப்பிக்கில் கண்டென்ட் போடுங்க, உங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ரோ ஆகும். ஸோ இந்த 5 சேனலில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணுங்களேன். அந்த 5 சேனல் மட்டும்தான் டாப்பில் இருக்கும். மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா லோவில் தான் இருக்கும். என்னென்ன டாப்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் டேக்கு டே பார்த்தீங்கன்னா நியூஸ் கலெக்ட் பண்ணி நம்ம போடலாம். இந்த நியூஸ் கலெக்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் நியூஸ் பேப்பர் அண்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் அண்டு அப்புறம் கூகுளில் இருந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எடுத்து க்ரைமு, த்ரில்லரு இந்த மாதிரி நியூஸ் எடுத்து நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். நம்ம ஓனாக பேசலாம். லைக் நம்மளே வந்து நியூஸ் ரீடர் மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டு பேசலாம். Because இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு நியூஸை க்ரைம் ஸ்டோரிக்கு நிறைய மவுஸ் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் ஸ்டோரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்கல் ஸ்டோரி, அப்புறம் வந்து த்ரில்லர் ஸ்டோரி, இந்த மாதிரிலாம் நீங்கள் போடலாம். இந்த ரொமான்டிக்கல் ஸ்டோரிக்கு எக்கச்சக்கமான வியூஸ் போகுது, சரிங்களா? ஸோ நான் ஏன் இதை ஓப்பனாக சொல்கிறேன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டென்ட்டாக தான் பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் வேணால் ரொமான்டிக்கல் ஸ்டோரி அப்படின்னு போட்டு பாருங்கள், செம்மையாக வியூஸ் போகும். And more than more watch hours கிடைக்கும், அண்ட் மானிட்டைசேஷன் கிடைக்கும், அண்டு ஓவர் ரொம்ப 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 ஏர்னிங்ஸ் கிடைக்கும் இந்த ரொமான்டிக்கல் ஸ்டோரிஸ்க்கு. ஸோ நீங்கள் நிறைய சேனல் எடுத்து பாருங்கள் இந்த ரொமான்டிக்கல். ஸோ நீங்கள் அதை தப்பாகவே நினைக்கக்கூடாது. ஜஸ்ட் ரொமான்டிக்கல் என்பது ஒரு ஸ்டோரி, அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன், சரிங்களா? யூடியூப்பில் பர்மிஷனும் இருக்குது அதுக்கு ரொமான்டிக்கல் ஸ்டோரிஸ் போட, சரிங்களா? நிறைய சேனல்ஸ் வந்து மானிட்டைசேஷன் கிடைச்சிருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொமான்டிக்கல் ஸ்டோரி ட்ரை பண்ணுறதா இருந்தாலுமே பண்ணுங்க, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா viral video, so react video, viral video நீங்கள் போட்டு பாருங்கள். யூடியூப்பில் நிறைய ரியாக்ஷன் வீடியோஸ் வரும். மேபி உங்களால் அது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா நான் முதல் சொன்ன அந்த யூடியூப்பில் இந்த ஸ்டோரிஸ் டெல்லிங் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் பேசுகிற விதத்தில் தான் மக்கள் ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. அதை கவர்ச்சியாக, அதாவது கவர்ச்சி மீன்ஸ் உங்கள் சேனலை கவர் பண்ணுவாங்க, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா டுட்டோரியல்ஸ். டுட்டோரியல்னால் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பார்த்தீங்களா, டுட்டோரியல்ஸ் யூடியூப் பற்றி, ஃபேஸ்புக் பற்றி, இன்ஸ்டா பற்றி, மோஜ் பற்றி, ஷேர் சாட் பற்றி, இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரே ஒரு ஆப்பை எடுத்து நீங்கள் வருஷம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நியூ அப்டேட்ஸ் கொடுக்கலாம், A to Z உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாலுமே நமக்கு நிறைய வியூஸ் போகும், நிறைய வந்து வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அண்டு பார்த்தீங்கன்னா மூவி அப்டேட்ஸ், இது செம்மையான ஒரு அப்டேட்டுங்க. இப்போ நிறைய மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் நம்ம யூடியூப்பில் வரமே. ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட்டே நம்ம மூவி, காமெடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸு, இதுதான். ஸோ இந்த மூவிஸ் அப்டேட்டே நீங்கள் கொடுக்கலாம், மூவிஸ் ரிவ்யூஸ் கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு சொல்லவா வேண்டும்? இப்போ நம்மக்கிட்ட யாராவது கதை பேசுனா அதை அப்படியே அச்சு பிசுறாம மற்றவங்க கிட்ட போயிட்டு சொல்கிறோம் இல்லையா? அது போல் ஒரு மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அதை நம்ம அழகாக மூவிஸ் லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு அதை நீங்கள் அழகாக ஸ்டோரிஸ் மாதிரி சொல்லலாம். மக்கள் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. இதுக்கு நிறைய மவுஸ் இருக்குது. இந்த மாதிரி சேனலையும் நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப வேற லெவலில் வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஜாப் ஏர்னிங்ஸ் டிப்ஸ். இது வந்து நீங்கள் ரொம்ப ஜாப் பற்றி ரிலேட்டடாக நிறைய போடலாம். இந்த ஜாப் ரிலேட்டடாக எங்கேருந்து நம்ம டிப்ஸ் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினமலர், இந்த மாதிரி மாலை முரசு, இந்த மாதிரி நியூஸில் லாஸ்ட்டு பக்கத்தில் போடுவாங்க ஜாப் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வைஸ், ஓவரால் இந்தியா வைஸாக போடுவாங்க. ஸோ இதை எடுத்து நீங்கள் போடலாம். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உண்மையாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் மானிடைஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய டாபிக் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.